ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் லாஸ்ட்டு ஒரு டென் டேஸ்க்கு முன்ன சொன்ன ஸ்டாக்கு எவ்வளவு ப்ராஃபிட் ரிட்டர்ன் தந்திருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் எதுவும் இங்கே சும்மா ஃபேக்காக பொய்யாலாம் கதை விடலை, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது. நீங்களே க்ராஸ் செக் பண்ணுற மாதிரினாலும் செக் பண்ணி பார்க்கலாம். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான கண்டென்ட்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ப்ளீஸ் பார்த்து பண்ணி விடுங்க. நான் இங்கே வீடியோ மேக் பண்ணலை, அப்போ இங்கே வீடியோ டைட்டில் வச்சுருந்தேன். அந்த டைமில் இங்கே டைட்டில் வச்சது என்ன டைட்டில்னா three best trend line support ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வீடியோ டைட்டில் வச்சுருந்தேன். இந்த வீடியோஸுமே நான் மேக் பண்ணது அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு எயிட் டேஸ் அப்படின்னு சொல்லி காமிக்குது. நான் ஒரு ஆவரேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு டென் டேஸ்னு சொன்னேன். அண்ட் சேம் டைம் இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். தேர்ட்டீன் மார்ச்சுக்கு தான் இந்த வீடியோவுமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்ல, இந்த வீடியோவுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே டுவெண்ட்டி செகண்ட் மார்ச்சுக்கு தான் நான் வீடியோ வந்து இப்போ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கம்பெனி நேமுமே இங்கே ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி தான். அண்ட் ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கரெக்டாக தெரியல, அதனால் ஜூம் பண்ணிக்கலாம். இங்கே ஜூம் பண்ணிச்சுன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். அப்போ நான் ஓல்டு வீடியோ பண்ணியிருந்தப்ப ஸ்டாக் த ப்ரைஸ் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் ஒன் ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் அதே வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு கரண்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எப்பயுமே பார்க்க முடியும். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே இந்த ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஸ்டாக் த ப்ரைஸ் ஒரு அரௌண்ட் வந்து ஃபைவ் சிக்ஸ்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் இங்கே என்ன டார்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன் அந்த டார்கெட்டை ஹிட் பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் சேட்டில் பார்க்கும்போது கிளியராகவே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் இங்கே எதுவுமே சும்மா ஃபேக்காலாம் கதெல்லாம் விடலை. எதையுமே சும்மா அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன் அப்படியே எடிட் பண்ணியெல்லாம் காமிக்கல. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே செக் பண்ணுற மாதிரினாலும் செக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களால் அங்கே ஃபுல் வீடியோ பார்க்க முடியும். இங்கே வெறும் ஜஸ்ட் நான் இங்கே கீழே பாட்டமில் பை பண்ணது, மேலே சேல் பண்ணது, எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிச்சு அதை மட்டும் தான் இங்கே சிம்பிள் ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஓல்டு வீடியோ நான் பண்ணியிருந்தப்ப இங்கே ஃபுல்லாகவே சேட் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அண்ட் சேம் டைம் இந்த கம்பெனி இது ஃபைனான்சியல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே நான் இங்கே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அது போக கம்பெனி இது க்ரோத் வந்து எதனால தான் கரெக்டாக வந்து டார்கெட் ஹிட் ஆகும் அதுக்கான ரீசனுமே நான் இங்கே ஃபுல்லாகவே இங்கே சொல்லியிருந்தேன். அதை கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கே சொல்லியிருக்கிற சேட் இருக்குல்ல, இந்த சேட்டை இங்கே கிளியராக பாருங்கள். இதே சேம் சேட் தான் இப்போ இங்கே ரீசெண்டாக இருக்கிறது பார்த்தாலுமே அதையுமே பார்க்க முடியும். நான் ஒன் ஒன் டைம் வந்து இங்கே சேட்டை மேக் பண்ணிட்டேன்னா சும்மா உட்காந்து அதெல்லாம் எடிட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். அந்த டார்கெட் ஆகிற வரைக்கும் அந்த சேட்டு அப்படியே தான் இருக்கும். இங்கேயுமே நான் உங்ககிட்ட வீடியோ மேக் பண்ண டேட் சொல்லியிருந்தேன். வீடியோ மேக் பண்ண டேட்டுமே தேர்ட்டீன் மார்ச் தான் நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆனது ஒரு அரௌண்ட் வந்து டுவெண்ட்டி மார்ச்க்கெல்லாம் இங்கே டார்கெட்டுமே ஹிட் ஆகிடுச்சு. அதனால் நம்ம ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கீழே பாட்டம்லேருந்து ஒரு டாப் வரைக்கும் எவ்வளோ கேல்குலேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் நியர் அபவுட் வந்து கீழே பாட்டம்லேருந்து அண்ட் டாப் பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு லெவன் பர்சன்ட் இங்கேயுமே ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இந்த லெவன் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் இருக்குல்ல, அதுவுமே சும்மா ஒரு மாதம் ரெண்டு மாதம் இந்த மூணு மாதங்கிற ஷார்ட் டேர்ம் பீரியடாக இருக்கட்டும், இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷங்கிற லாங் டேர்ம் பீரியடாக இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் ஆகலை. வெறும் ஜஸ்ட் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். செவன் டேஸ்க்குள்ளேயே இந்த லெவன் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னுமே நம்மளுக்கு இங்கே கிடச்சிருக்கு. இந்த லெவன் பர்சன்ட் ப்ராஃபிட்டுங்கிறதுமே ரொம்ப கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இல்லை, ரொம்ப அதிகமான இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன். அதுவும் இவ்வளோ கம்மியான வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு அரௌண்ட் சொல்லிச்சுன்னா ஒரு ஒன் வீக்குள்ளேயே ஒரு செவன் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன். இவ்வளோ அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் வேறு எந்த ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்லையுமே ரொம்ப கம்மியான டைம்குள்ளே பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் இந்த அளவுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. எஃப்டிலலாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா ஆல்மோஸ்ட் வந்து ஒன் இயர் கழிச்சு தான் இந்த அளவுக்கு ஒரு அதிகமான ரிட்டர்ன்ஸுமே பார்க்க முடியும். இந்த மாதிரி ரொம்ப அதிகமான ரிட்டர்ன் அதுவும் குயிக் டைம்லேயே பார்க்குறது வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் AND only equity இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இங்கே பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் லைஃப் டைம்க்கு இங்கே மணியும் மேக் பண்ணலாம். என்னோடய கோர்ஸு இங்கே பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே நான் ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸில் ஒன்று விடாமல் இங்கே கோர்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கோர்ஸுக்கு ப்ரைஸுமே ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. நார்மலாக சேல் பண்ணும்போது இங்கே டென் தௌசண்ட் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ஆஃபரில் ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட் இங்கே சிக்ஸ் தௌசண்ட்ங்கிற ப்ரைஸில் தான் இங்கே சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சிக்ஸ் தௌசண்ட் ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் இருக்காது. வெறும் ஜஸ்ட் இங்கே ரம்ஜான் லிமிட்டட் டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலியமாக என்னுடைய WhatsApp மெம்பர்ஷிப்பு அது ப்ரீமியம் குரூப்பில் நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். நான் பண்ணுற எல்லா ட்ரேடிங்கு ஆக்டிவிட்டீஸையுமே உங்களால் பார்க்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கோர்ஸுக்கு லிங்க் தந்திருக்கேன். டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைம்க்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading Sahul சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணீங்களா? நீங்கள் இதுலேருந்து ஏதாவது ப்ராஃபிட் மேக் பண்ணீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.